மண்ணீரல்னு சொல்லக்கூடிய ஸ்ப்ளீன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த உறுப்புடைய ஆரோக்கியத்திற்காக நாம் சாப்பிட வேண்டிய மிக முக்கியமான ஒரு பழம் எது தெரியுமா? பப்பாளி. பப்பாளி நமக்கு கொடுக்கக்கூடிய ஆரோக்கிய பலனும் இன்றைக்கு தங்கத்தை உருக்கி அதை பஸ்மமாக சாப்பிட்டால் கூட கிடைக்காது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. பேரிச்சை, மாதுளை இன்றைக்கு இதயத்திற்கு தேவையான பலத்தை அளித்து இதய நோயற்ற வாழ்க்கைக்கு நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அருமருந்து எது தெரியுமா? மாதுளை தான். வாழைப்பழம், கொய்யாக்காய் இன்றைக்கு கொய்யாவுடைய மிகச்சிறந்த மருத்துவ குணங்கள்ல ஒன்று மண்ணீரலை பலப்படுத்துவது. எவ்வாறு மாதுளையும் பேரீச்சையும் இரத்த உற்பத்திக்கு மிகப்பெரிய பலன் கொடுக்கிறது அப்படின்னு நம்ம நம்புறோமோ, அதை போலவே நாம் நம்பக்கூடிய மற்றும் ஒரு உணவு என்னன்னா திராட்சை தான். ஆரஞ்சு பழங்கள்ல நாட்டு ஆரஞ்சு பழம்னு சொல்லக்கூடிய கமலா பழம் மிகப்பெரிய அளவில் நம்முடைய ஆரோக்கியத்தை தூண்டக்கூடிய ஒரு உணவுன்னு சொல்லலாம். சீதா பழம் இன்றைக்கு அந்த பழம் மண்ணீரலுக்கான மிகச்சிறந்த ஒரு உணவு. சுலபமாக கிடைக்கக்கூடிய கொய்யாக்காய், பப்பாளி பழம் முதல் நாட்டு பழமாக இருக்கக்கூடிய சீதா பழம் வரை இன்றைக்கு மண்ணீரல் ஆரோக்கியத்திற்கான மிகச்சிறந்த பழங்கள் அப்படிங்கிறத நம்ம புரிந்து இந்த பழங்களை உணவாக சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை குழந்தைகள் முதல் வயதானவர்கள் வரை தொடர்ந்து செய்து வந்தாலே மண்ணீரல் நோய்களற்ற ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை ஆயுள் முழுவதும் நம்மால் வாழ முடியும்.
DR.SHREEVARMA's wellness அனைத்து நோய்களுக்குமான ஆயுர்வேத மருத்துவம் தமிழகம் எங்கும்.